அடிமைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடிமைத்தனம்னா என்னென்னா, தனக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு தெரியாதவங்க தான் அடிமைத்தனம். பிடிக்காத விஷயத்தோடு தன்னை தொடர்புபடுத்தி கொண்டிருப்பாங்க. அவங்க செய்கிறது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்க பிடிக்காத விஷயமா தான் இருக்கும். அடிமை அடிமைத்தனம்னா என்னென்னாக்கா, பிடிக்காத விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, பிடிக்காத தனக்கு பிடிக்காத விஷயங்களே வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிறருக்கு பிடித்ததை செய்து கொண்டிருப்பது. தனக்கு பிடிக்காது, அது வந்து தன அவங்க செய்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது, ஆனால் அது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதை செஞ்சிட்ருப்பாங்க. பிறருக்காக நீங்கள் இப்போ வந்து பிறருக்காக செய்வதாக இருந்தாலும் அது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் வந்து ஒரு மருத்துவம் மூலமாக மருத்துவர்கள் ம நோய் மக்களுக்கு சேவை செய்கிறார்கள். அது பிறருக்காக செய்கிற வேலை தான். ஆனாலும் அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச வேலையை தேர்ந்தெடுத்துக்கணும். இல்லை எனக்கு மருத்துவம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா மருத்துவம் செய்யுங்க. எனக்கு மருத்துவம் பிடிக்கல ஆனாலும் நான் மருத்துவராக இருக்கிறேன். மருத்துவம் என்பது பிறருக்காக செய்கிற வேலை. ஆக அது ஒரு அடிமை அடிமைத்தனம் தான். இருந்தாலும் அடிமைத்தனத்திலும் உனக்கு எந்த அடிமைத்தனம் பிடித்து பிடித்திருக்கிறது என்பதுதான் இங்கு கேள்வி. உனக்கு இல்லை எனக்கு இன்ஜினியரிங் அடிமைத்தனம் தான் எனக்கு பிடித்திருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகமே நீங்கள் பிறருக்காக தான் உழைச்சிட்ருக்கீங்க, பிறருடைய தேவைகளுக்காக தான். இது ஒரு அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அதாவது ஒரு தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். அடிமைத்தனங்கிறத நம்ம உடம்பு எப்பவுமே ஏற்றுக்காது. அது வந்து தற்காலிகமாக ஏற்றுக்கலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் ஏற்றுப்பீங்க. இன்னொரு இருபது வருஷத்துக்கு நீங்கள் ஒரு நெசவாளியாக இருக்கீங்க, யாரோ ஒருத்தருக்கு உங்களுக்கு யாருன்னே தெரியாது, நீங்கள் நெய்கிற ஆடைகளை வந்து யாரோ ஒருத்தர் உடுத்த போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு அடிமையாக இருந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவைகளை இந்த மக்களுக்காக பூர்த்தி செய்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லாருமே தங்கள் தொழில் மூலம் ஏதோ ஒரு தேவைகளை யாருன்னே தெரியாதவங்களுக்கு பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு அடிமைத்தனம் அப்படின்னா கூட இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இதை வந்து தவிர்க்க முடியாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதே நேரத்தில் இதில் வந்து உங்களுக்கு அது பிடிச்சி நீங்கள் அதை செய்யணும். இந்த அடிமைத்தனம் தான். அடிமைத்தனத்திலும் எந்த அடிமைத்தனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? பல்வே எல்லா வேலையும் அடிமைத்தனம் தான். பிறருடைய தேவைக்காக நாம் நம்ம கஷ்டப்படுறோம், பிறர் தேவைக்காக ஒரு தொழிலை செய்கிறோம். ஒரு விவசாயி உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி யாருன்னே தெரியாதவங்களுக்காக அந்த உணவுப் பொருள் அங்கே போய் சேருது, அவங்க சாப்பிட்றாங்க. இது வந்து ஒரு அடிமைத்தனம் தான். அதனால் இந்த அடிமைத்தனத்தில் வந்து எந்த அடிமைத்தனத்தை நீங்கள் தேர் தேர்ந்தெடுக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடித்த அடிமைத்தனத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுதான் வந்து இந்த அடிமைத்தனத்தை தவிர்க்க முடியாது. நம்ம பிறருடைய தேவைக்காக தான் தொழில் பண்ணணும். அதே நேரத்தில் அதுலேயும் பிடிக்காத ஒரு அடிமைத்தனத்தை தேர்வு செய்வது இன்னும் பயங்கரமான மோசமான விஷயம், ரொம்ப பரிதாபத்திற்குரிய விஷயம். இல்லை எனக்கு இன்ஜினியரிங் பிடிக்கல, எங்கள் அப்பாவுக்காக நான் இதை படிக்கிறேன் அப்படின்னா இதுதான் வந்து ரொம்ப பரிதாபத்திற்குரிய அடிமைத்தனம். இது வந்து நம்மளை வந்து கோழையாக மாற்றிவிடும்.
ஒரு அடிமைகளுக்கு கூட ஒரு உற்சாகம் இருக்குது, ஊக்கம் இருக்குது. நாமெல்லாம் அடிமை தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் அடிமைகள் தான். யாரோ ஒருவருடைய தேவைகள், மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தான், யாருன்னே தெரியாது, அவங்களுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். நம்மளை மாதிரி அவங்களும் கஷ்டப்படுறாங்க. யாருன்னே தெரியாதவங்க கூட அவங்க நமக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க உற்பத்தி பண்ண அந்த தேவைகளை நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக அதே நேரத்தில் அதில் நம்ம பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யணும். பிடிச்ச அடிமைத்தனத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் எனக்கு வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பது தான் எனக்கு பிடித்தது, அதனால் அந்த அடிமைத்தனத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னா அப்படி இல்லை, எனக்கு பிடிக்காத விஷயத்தை தேர்ந்தெடுத்தால் தான் அதான் பரிதாபத்திற்குரிய. எனக்கு வந்து இன்ஜினியரிங் பிடிக்கல, எங்கள் அப்பாவுக்காக நான் இதை படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது பெரிய பரிதாபத்திற்குரிய அடிமைத்தனம். ரொம்ப சோர்வு அடைஞ்சிரும். அதில் வந்து நம்ம மனசு ஒட்டாது, ஒன்றாது. அதனால் நமக்கு பிடித்த அடிமைத்தனத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஒரு தொழிலில் வந்து நமக்கு தொழில் தான் அடிமைத்தனத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. தொழில் மூலமாக தான் இந்த மனித வாழ்க்கை, இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை என்பது விரிவடைகிறது. தொழிலிலிருந்து விடிவு. தொழிலில் அடிமைத்தனம் இருப்பதால் தான் வாழ்க்கையின் பிற பகுதிகளிலே அது வந்து அடிமைத்தனம் நிரம்பியதாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் அடிமைத்தனம் என்பது தவிர்க்க முடியாது. இது பிறர் சார்பு வாழ்க்கை முறை, தற்சார்பு வாழ்க்கை முறை கிடையாது. தற்சார்பு வா எப்போ அடிமைத்தனம் விலகும் என்றால் நமது தேவைகளுக்காக நாம் நம்மை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும். நமக்கு தேவையான குடிசையை நாமளே உருவாக்க வேண்டும். நமக்கு தேவையான ஆடைகளை நாமளே நெய்ய வேண்டும், அதாவது தயாரிக்க வேண்டும். இயற்கை பொருட்களிலிருந்து கிடைக்கின்ற பொருட்களை வைத்து நமக்கு தேவையான ஆடைகளை அவரவரே தய தயாரித்து கொள்ள வேண்டும். நமக்கு நமக்குன்னா அது உள்ள கூட கூட்டு இருக்குது. அவரவரே உனக்கு தேவையான ஆடையை நீயே தயாரித்துக்கொள், உனக்கு தேவையான உணவை நீயே உற்பத்தி செய்து கொள், உனக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் நீயே பண்ணிக்கோ, உனக்கு தேவையான மருத்துவம், உனது உனது உடலை நீயே வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கோ. இதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை வாழ்க்கை முறை. அது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் சாத்தியம். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு தான் சாத்தியம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உனக்கு தேவையான ஆடையை நீ கடையில் தான் போய் வாங்கிக்கணும். நீ நெசவாளியாக இருந்தால் உனக்கு தேவையான ஆடைகளை நீயே வந்து நெய்து கொள்ளலாம். ஆனால் நீ தைக்கணும், அந்த ட்ரெஸ்ஸை தைச்சிக்கணும் அப்படின்னா நீ டெய்லர் தேடி போகணும். ஆக ஏதோ ஒரு அப்போ உனக்கு தேவையான உணவு, நீ விவசாயியை சார்ந்திருக்கிற, அந்த விவசாயி எந்த நாட்டில் வேணாலும் இருக்கலாம். அவர் உற்பத்தி பண்ணுற அந்த விவசாய பொருள் உனக்கு கடை மூலமாக, கடைகள் மூலமாக, வியாபாரிகள் மூலமாக உனக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது வந்து பிறர் சார்பு வாழ்க்கை முறை. பிறரை சாராமல் நம்ம வாழவே முடியாது. வாழ்வது ரொம்ப கஷ்டம். பிறரை சாராமல் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ்வதாக இருந்தால் நமக்கு தேவையான ஆடைகளை நாம தான் அணியணும், நாம தான் தயாரிக்கணும். அதுக்கான சோப்பு, அது துவைப்பதற்கான சோப்பு நாம தான் தயாரிக்கணும். அது ரொம்ப கஷ்டம். அந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தி நமக்கு தேவையான வீட்டை நாமளே கட்டிக்கணும். அதற்கான மூலப்பொருட்களை கடையில் போய் வாங்கக்கூடாது. அதனால் இந்த இயந்திர அப்போ அந்த வீடு கண்டிப்பாக ஒரு குடிசை வீடை கட்டலாம். ஓட்டு வீடை கட்டினா ஓடு நீங்கள் எங்கேயாவது போய் வாங்கணும். அப்புறம் அந்த கதவு அதுக்கு எங்கேயாவது ஒரு ஆசாரிய போய். அதாவது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து இது வந்து பிறரை சாராமல் வாழ்வது முடியவே முடியாது. அதில் ரொம்ப கஷ்டம். வாழ முடியும்னு நினச்சா வாழலாம், முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. அது ரொம்ப சிரமம். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா இந்த இயந்திர அறிவியல் உலகில்? ஏன்னா வாழ்வதும் எளிதாகவும் இருக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் எளிதாக வாழ வேண்டும் என்றால் நாம் பிறரை சார்ந்து தான் வாழ வேண்டும். அதனால் தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது இங்கே சாத்தியம் கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் சாத்தியம்.
அதனால் பிறர் சார்பு வாழ்க்கை முறை தான் அடிமைத்தனம் என்பது. பிறர் சார்பு வாழ்க்கை முறைன்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் பிறரை சாராமல், பிறரை எதிர்பார்க்காமல், நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பிறரை எதிர்பார்க்காமல் வாழ முடியாது என்றால் அதுதான் அடிமைத்தனம். பிறரை சார்ந்து வாழ்வது தான் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு, ஆனால் இது வந்து நிரந்தரம் கிடையாது. இதில் நிறைய கஷ்டம் இருக்குது, நிறைய ஆபத்துகள் இருக்குது, அழிவுகள் இருக்குது. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வாகனங்களை சார்ந்துருக்கோம். இந்த வாகனத்தை யாரோ ஒருத்தர் தயாரிக்கிறாங்க, பஸ்ஸில் போகிறோம், அதை வாகனத்தை யாரோ ஓட்டுகிறார்கள், அவரை சார்ந்து தான் நம்ம பயணம் செய்கிறோம். நமது பயணம் என்பது இன்னொருத்தர், நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னாலே நம்ம பிறரை சார்ந்திருக்க வேண்டியது இருக்கிறது. விமானம், விமானத்தை ஓட்டுபவர்கள், விமான பணியாளர்கள், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோம், ரொம்ப ஆபத்தானது. இடையில விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அப்போ பிறர் மீது நம்ம ஒரு நம்பிக்கை வச்சு தான் நம்ம இதில் போகிறோம். அந்த நம்பிக்கையை சில டைமில் பொ பொய்த்து போய்விடும், விபத்து ஏற்பட்டு விடும், மரணம் ஏற்படும். பிறரை நம்பி தான் கடையில் போய் ஒரு உணவுப் பொருளை வாங்குகிறோம். அந்த உணவுப் பொருளை என்ன கலப்படம் பண்ணாங்க, அதை பதப்படுத்துவதற்காக என்னென்ன மருந்துகளை தெளித்தாங்க, நம்பி வாங்குகிறோம். அதோட பின்விளைவுகளை நம்ம அனுபவிக்க வேண்டியது. அதனால தான் மற்றவங்களை நம்பக்கூடாது. ஏன் தற்சார்பு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஏ நமது தேவைகளை நாம் தான் பூர்த்தி செய்ய வேண்டும், நமது தேவைகளை நாம் தான் உருவாக்க வேண்டும். ஏன்னா மற்றவங்களை நம்பக்கூடாது. அவங்க மற்றவங்க வந்து அதில் வந்து அவங்க என்ன கலப்படம் பண்ணாங்களோ, உணவாக இருக்கட்டும், எந்த இதுவாக இருக்கட்டும், என்ன கலப்படம் பண்ணாங்களோ அதெல்லாம் நம்ம ஆபத்தானது. அதனால் வந்து நாம் நம்பிக்கை, நாம் வந்து நமது தயாரிப்புகளை, நமது தேவைகளை நாமளே வந்து தயார் செய்யும்போது அதில் அதில் ஏற்படுற நன்மைக்கும் தீமைக்கும் நாமே பொறுப்பு. மற்றவங்கள நம்ப நம்பும்போது அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்கள நம்ப நம்பும்போது அவங்க ஏமாத்தலைனாலும் ஏதாவது விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஓட்டுநர் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுரும், அந்த வண்டியில் போகிறீங்க விபத்து ஏற்பட்டுரும். அப்புறம் மற்றவங்கள நம்புறது எவ்வளோ ஆபத்து பாருங்கள். ஒரு ட்ரெயினில் போகிறோம், விபத்து ஏற்படுது, நூறு பேர் இரநூறு பேர் இறந்து போயிடுறாங்க. மற்றவங்க கட்டி கொடுத்த கட்டடத்தில் நம்ம வசிக்கிறோம், நிலநடுக்கம் ஏற்பட்டது, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் செத்து போயிடுறாங்க. இப்போ மற்றவங்கள நம்புறதுல இவ்வளோ ரிஸ்க் இருக்குது. அப்போ நம்மளே நம்பி நம்ம குடிசையை நாமளே கட்டியிருந்தால் அந்த குடிசை வந்து நிலநடுக்கத்தில் ஒன்றும் விழாது, விழுந்தாலும் நம்ம செத்து போக மாட்டோம். மற்றவர்களை நம்புறதுனால இந்த மாதிரி நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மற்றவங்களை நம்பி தான் கட்டடத்தில் கட்டி அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து எல்லோரும் கட்டடத்தில் தான் வசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கட்டடத்தை கட்டி அதில் வசிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள நம்பி பிறரை நம்பி என்ன ஆகுது, கடைசியில் ஒரு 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 பூகம்பம் வந்துச்சுனாக்கா அப்போ அத்தனை கட்டி கட்டிட இடிபாடுகளும் இடிஞ்சு விழுந்து உள்ளுக்குள்ளே மூவாயிரம் நாலாயிரம் பேர் செத்து போயிடுவாங்க. மற்றவங்கள நம்புறதுனால பெரிய ஆபத்து அது. மற்றவங்கள நம்பி நம்ம வந்து ரோட்டில் பயணிக்கிறோம், ரோட்டில் பயணித்தா ப நமக்கு எதுவும் ஆபத்து வராதுன்னு நினைக்கிறோம். ஆனால் பத்து லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்க. இந்த ரோட்டில் பயணித்து தான், சாலைகளில் பயணித்து தான், மோட்டார் வாகனங்களில் பயணித்து தான் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. பிறரை நம்புவதால் ஏற்படுகிற பிறர் சார்பு வாழ்க்கை முறைக்கு நாம் கொடுக்கின்ற விலை இது, விபத்துகள் மூலமாக மட்டும்.
அப்புறம் உணவுகள் மூலமாக நோய்கள் வருகிறது. உணவுகளை வந்து எல்லாருமே உற்பத்தி பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, நல்லா மருந்து அடித்து அதை வந்து கலப்படம், அந்த உணவு இந்த உணவு. பிறர் நம் பிறரை நம்புகிற வாழ்க்கை இது, பிறர் சார்பு வாழ்க்கை. நம்பிக்கை கூட நம்ம பிறரை சார்கிறோம், பிறரை நம்புகிறோம். அவங்க கூட சாப்பிட்றாங்க, இவங்க கூட சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் அதே தான் சாப்பிட்றோம், அவங்க அவங்கள நம்புகிறோம். ஒரு சுய சுய சார்பு இல்லாமல், சுய சிந்தனை இல்லாமல், சிந்தனையில் கூட நம்ம பிறரை சார்கிறோம். பிறரை சார்ந்து நாம் நமது தேவைகளை தேர்ந்தெடுக்கிறோம். அவங்கெல்லாம் இதைத்தானே சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் இதைத்தானே சாப்பிட்றாங்க, அவங்கெல்லாம் மாமிசம் சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, ஏன் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா நோய்கள் வருகிறது. பக்க விளைவு, அவங்களுக்கும் தான் நோய் வந்திருக்கு, அதனால் எனக்கும் வந்திருக்கு, பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நோய் வந்துச்சுன்னா எனக்கும் வந்தால் பரவாயில்ல. அதனால் இந்த மாதிரி பிறர் சார்பு வாழ்க்கை முறை, பிறரை நம்பி நம்ம பிறர் பிறரை நம்பி நாம் மோசம் போகிற ஒரு வாழ்க்கை முறையாக இது இருக்கிறது. அதனால் இது ஒரு அடிமைத்தனமாக இருக்குது. இதுவும் ஒரு அடிமைத்தனம், பிறரை நம்புவது ஒரு அடிமைத்தனமாக இருக்குது. இந்த இயந்திர அப்பவும் அடிமைத்தனம்னா என்னன்னாக்கா அதுலேயும் அடிமைத்தனம் பாருங்கள். ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு பிடிச்ச வேலை பிடிக்காத வேலை, வேலைங்கிறதே இந்த இயந்திர அறிவியல் உலகில் அடிமைத்தனம் தான். பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நாம் ஒரு தொழிலை செய்யணும். அந்த தொழில் மூலம் பிறருடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்கிறோம். பிறருக்கு நாம் அடிமையாக இருப்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு ஏற்பாடு. அந்த அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதுலேயும் உங்களுக்கு பிடிக்காத வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சீங்கன்னா அடிமைத்தனத்திலும் மிக மோசமான அடிமைத்தனம் இது. அடிமைத்தனமே மோசமாக தான். அது ஒரு வலி, அந்த வலியை நம்ம ஏற்றுக்கிறோம். அது பிடிச்ச வேலையாக இருந்தால் பிடிச்ச வே வேலையாக இருந்தால் அந்த வலி நமக்கு பிடிச்ச போன வலியாக மாறும். நாம் ஒரு பிடிச்ச தொழிலை நம்ம செய்யும்போது அந்த தொழில் மூலமாக நமக்கு ஏற்படுகிற வலி என்பது நமக்கு பிடித்து போன ஒரு வலியாக மாறும். பிடி பிடித்து போன ஒரு அடிமைத்தனமாக மாறும். அதனால் அடிமைத்தனம் என்றைக்குமே வந்து பிடிச்சு போகாது தான். ஆனாலும் வேறு வழி இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது அது கொஞ்சம் பிடிச்சு போனதாக கொஞ்ச காலத்துக்கு கொஞ்ச காலத்துக்கு நம்ம அந்த வலியை தாங்கிக்கலாம். அதில் பிடிக்காத வேலையை செய்கிறவங்க பாருங்க, பிடிக்காத படிப்பு படிக்கிறது, பிடிக்காத ஒரு வேலையை செய்கிறது, இதுதான் வந்து மோ மோசமான அடிமைத்தனம். உன தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாதவர்கள் தான் தெரியாமல் ஒரு வேலை செய்வது, தெரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்வது, இதுதான் வந்து அடிமைத்தனத்தில் மிக மோசமான அடிமைத்தனம், பரிதாபத்திற்குரிய அடிமைத்தனம், கவலைக்குரிய ஒரு அடிமைத்தனம். தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாமலேயே, அல்லது பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லை, பிடிச்ச மாதிரியே வாழ்கிறது, பிடிக்காத ஒன்றை நேசிப்ப நேசித்து நேசித்து கொண்டு வாழ முயற்சிப்படுவது, நடிப்பது, பிடித்தது மாதிரி நடிக்கிறது, அல்லது பிடிச்ச மாதிரி பிடித்ததாக மாற்றுவதற்காக முயற்சி செய்வது, இந்த மாதிரி ஒரு நடிப்பு வாழ்க்கையாக அது மாறிவிடுது. அடிமைகளின் வாழ்க்கை மிக மோசமான அடிமைத்தனம். அதைத்தான் நம்ம அடிமைத்தனம்னு இங்கே குறிப்பிடுறோம். மற்ற அடிமைத்தனங்கிறது இயல்பாக எல்லாருக்கும் உள்ள அடிமைத்தனம் தான். எல்லாருமே ஒரு வேலையை செய்கிறோம், பிறருக்காக தான் நம்ம வந்து உழைக்கிறோம், அதன் த அந்த உழைப்பின் மூலம் பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். அது ஓகே, அதை வந்து வழக்கமான ஒன்று தான். அதை போய் நம்ம அடிமைத்தனம்னு குறிப்பிட குறிப்பிட வேண்டாம். அடிமைத்தனமாக இருந்தாலும் அந்த புரிதல் இருந்தாலும் அதை போய் நம்ம வந்து கவலைக்குரியதாக மாற்ற வேண்டாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதே இடத்துல பிடிக்காத ஒரு வேலை செய்கிற, பிடிக்காத ஒரு படிப்பை படிப்பது, பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்வது, பிடிக்காத ஒரு கணவனுடன் வாழ்வது, பிடிக்காத ஒரு மனைவியுடன் வாழ்வது, இதெல்லாம் வந்து ஒரு மோசமான அடிமைத்தனம், மோசமான அடிமைத்தனமாக இருக்கிறது. பரிதாபத்திற்குரிய அடிமைத்தனம், கவலைக்குரிய அடிமைத்தனமாக இருக்கிறது. உணர்ச்சிகள் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். பிடிக்கலைன்னு தெரிஞ்சும் அதை வாழ்கிறோம் அப்படின்னா அது ஒரு கோழைத்தனம். பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அந்த வேலையை செய்கிறது வந்து ஒரு கோழைத்தனம். பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அந்த படிப்பை தொடர்வது என்பது ஒரு கோழைத்தனம். அந்த உணர்ச்சிகள்லாம் கெட்டு போயிடும். நமக்கு அந்த உணர்ச்சிகள் ஊக்கத்தை இழந்துவிடும், நம்பிக்கை இழந்துவிடும். பிடிக்காத உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது. பிடிக்காத உறவினர்கள்னால் பிடிக்காத மாமியார், பிடிக்காத மாமனார், இந்த மாதிரி பிடிக்காத பிடிக்காத ஒரு குடும்பம். அந்த மாதிரி குடும்பத்தில் கூட பிடிக்காது, ஆனால் வாழ்ந்துட்டுருப்பாங்க, சண்டை போட்டு வாழ்ந்துட்டுருப்பாங்க. இந்த மாதிரி இதுலேருந்துலாம் விடுபடணும். பரிதாபத்துக்கு இதெல்லாம் நம்மளுடைய ஊக்கத்தை குறைத்து விடும், நம்பிக்கையை தகர்த்து விடும், பரிதாபத்தை அதிகப்படுத்தி விடும். நமது வாழ்வில் உள்ள பரிதாபத்தை கவலைக்குரியவராக நம்மை மாற்றிவிடும், நோயாளியாக நம்மை மாற்றிவிடும். அதனால் இதுதான் நோய்களுக்கு இதுதான் காரணம். இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம். பிடிக்காத விஷயத்தோட சம்மந்தப்படுத்த சம்மந்தப்பட்டிருக்காதீங்க. பிடித்த விஷயத்தோடு உங்களை சம்மந்தப்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களை வந்து ஆரோக்கியமாக வைப்பதற்கு உதவும். பிடிக்காத விஷயத்தோடு நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னா சகித்து கொள்ளவே முடியாத, பொறுத்து கொள்ளவே முடியாத அநியாயங்களோடு சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா உங்களை நோயாளியாக அது மாற்றிவிடும். அதான் நோ அது ஒரு பிடிக்கலை, உனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு படிப்பை நீ படிக்கிற, பிடிக்கவே பிடிக்காத ஒரு தொழிலை நீ செய்கிறாய் என்றால் அது ஒன்று, அது உனக்கு ஏற்பட்ட ஒரு அநியா அநியாயம். நீயே செய் தேடிக்கிட்ட ஒரு அநியாயம். அந்த அநியாயத்திலிருந்து நீ விடுபடணும்னா ஒரு நியாயமான வழியில் வாழ வேண்டும் என்றால் உனக்கு பிடிச்ச விஷயத்தோடு போகணும். அதுக்காக நீ நிறைய போராடணும், நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கணும், கடந்து வெளியே வரணும், வெற்றி பெற வேண்டும். அப்போ தான் ஒரு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி கிடைக்கும். பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு கண்டிப்பாக உன்னால் ஆரோக்கியமாக வாழ முடியாது. அது நோய்களுக்கு தான் உன்னை அழைத்து செல்லும். பிடிக்காத விருப்பங்களை விருப்பங்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அதுதான் விடுதலை, உண்மையான விடுதலை.